இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஏராளமான செய்திகள் வந்திருக்கு. அதை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலயும் மிக முக்கியமாக பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த உரையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்துடைய சுருக்கம் என்னன்னு பார்த்தா, அவர் சொல்றாரு, இன்னைக்கு வந்து என்னதான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏராளமான பொய்களை வந்து கட்டவிழ்த்து விட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது உலகத்திலே நம்பர் 1 பிரச்சனையாக இப்ப பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. எல்லாரும் இதை தான் உற்று நோக்கி கொண்டிருக்காங்க. சர்வதேசத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட இது ரொம்ப கவனிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, 140 நாடுகள் இப்போது என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டுடைய உரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து தடுத்துட்டு இருந்தாலும் பாலஸ்தீனத்துக்கு வந்து தனி நாடு உரிமையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வீட்டோ அதிகாரம் பயன்படுத்தினாலும் இஸ்ரேல் வந்து மறுத்து வந்தாலும் மற்ற நாடுகள் எல்லாம் இப்ப அவர்களுக்கு இது ஒண்ணுதான் வழி இந்த போரை நிறுத்துறதுக்கு. அல் அக்ஸா ஃபிளட்டுடைய முக்கியமான நோக்கமே எங்களுக்கு அதுதான். அதை வந்து இப்ப உலகமே வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்த போர்ல வந்து அவங்க தோத்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய மக்களுக்கே உறுதியாக தெரியுது. இருந்தாலும் இந்த நெத்தன்யாகு என்ன பண்றாருன்னா ஒரு மாயையை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு, நாங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு இன்னும் ஒரு படி தான் இருக்குது, அந்த ஒரு படி மட்டும் போயிட்டோம்னா போதும் நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பின்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதை அந்த மக்களும் நம்புறதுல, இந்த சர்வதேசமும் நம்புறதுல, அவங்களே வந்து கேலி கிண்டல் பண்ணி கொண்டு இருக்காங்க. அந்த தோல்வியை வந்து மறைக்கிறதுக்காகத்தான் இப்ப ரஃபால தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய இரண்டே வழிகள் என்னன்னா, ஒண்ணு வந்து முதல்ல மத்தியஸ்தரம் கொண்டு வந்த அந்த போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகளை வந்து ஒத்துக்கிறது. அதை தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே வந்து மறுத்துட்டாங்க. ஆனா அதை ஒத்துக்கிட்டாவே என்ன அர்த்தம்னா தோல்வின்னு தான் அர்த்தம். நாங்க வந்து போரை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க தோத்துட்டாங்க, அவங்களால சமாளிக்க முடியலன்னு அர்த்தம். அதை அவங்க செய்யல. ரெண்டாவது என்னன்னா இந்த போரை தொடர்ந்து செய்வது, அதை தான் அவங்க இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதற்கு நாங்க தயாரா தான் இருந்துட்டு இருக்கோம். இது வரலாற்றிலே சிறப்பு மிக்க ஒரு போராக மாறிக்கொண்டிருக்குது. இதுவரையும் வரலாற்றுல யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். நாங்க தொடர்ந்து லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருப்போம். எப்ப இந்த காசா போர் முடியுதோ அதுவரையும் நாங்க இதை செய்வோம். எந்த ஒரு அரபு நாடுகளும் செய்ய முடியாத காரியத்தை கூட இப்ப வந்து காசாவில செய்து கொண்டிருக்கிறாங்க அந்த போராளிகள். ஏன்னா இந்த அரபு நாடுகள்ல என்ன பண்ணாங்க, முதல்ல 6 நாடுகள் வந்து 6 நாள்ல தோத்து அங்க மண்ணை கவுனாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த பேரை வச்சுட்டுதான் அவங்க பல வருஷமா இன்னுமே வந்து அவங்களை அடிமைப்படுத்திட்டு இருந்தாங்க. இனிமேல் நம்ம என்னைக்குமே அவங்களை அடிக்க முடியாதுன்னு பயந்துதான் சவுதி ஆகட்டும் எல்லா நாடுகளுமே அடங்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அதை மாற்றி இருக்காங்க காசாவில அப்படின்னு சொல்றாங்க. இது நிச்சயமாகவே வந்து ஒரு உண்மையான வார்த்தையும் தான். இத்தனை நாள் வந்து 6 நாள் போரு, 6 நாடுகளை ஓட விட்டோம்னு சொல்லிட்டு கதையான கதை அளந்துகிட்டே இருந்தாங்க. நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லயே பார்த்தா இந்த போர் ஆரம்பிச்சப்பயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, 6 நாள்ல அப்பவே தோக்கடிச்சாங்க, இதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த கூட்டம் கொஞ்சம் காணும் அப்பப்ப. ஏன்னா அவங்களும் எத்தனை நாள் தான் நம்புவாங்க? 6 நாள்னு சொல்லி இப்ப 220 நாளையும் கடந்து போய்கொண்டே இருக்குதுங்கும் போது ஓரளவுக்காவது அவங்களுக்கும் உண்மை புரிஞ்சிருக்கும். இஸ்ரேல் என்னதான் பொய்யான விஷயங்களை கட்டவிழ்த்து விட்டாலும் இன்னும் போர் முடியலைங்கிறதே வந்து அவர்கள் தோத்து கொண்டுதான் இருக்காங்க. அவர்களால சமாளிக்க முடியாம இருக்குது அப்படிங்கிறதே உலகத்துக்கு எடுத்து காட்டி கொண்டுதான் இருக்கு. நாங்களும் கடைசி வரையும் அவர்களை எதிர்த்து கொண்டே இருப்போம் இஸ்ரேலை அப்படின்னு சொல்லி இதுதான் எங்களுடைய கடைசி முடிவு, தீர்க்கமான முடிவு. இதுல இருந்து எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்க என்னதான் வந்து என்ன பண்றாங்க, ஐநாவை வச்சும் அமெரிக்காவை வச்சும் பேச்சுவார்த்தைக்கு வராங்க, எங்களை வந்து பின்வாங்க சொல்றாங்க, அந்த பகுதியிலிருந்து விலக சொல்றாங்க, தாக்குதலை நிறுத்த சொல்றாங்க, ஒப்பந்தம் போட்டுக்கலாம் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலேன்னு சொல்றாங்க, அதுலயும் வந்து எல்லைகளை பத்தி பேசலாம்னு சொல்றாங்க. எதுக்கும் நாங்க வரமாட்டோம், நீங்க காசாவில போர் நிறுத்துற வரையும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து கடுமையான தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அவங்க வீடியோ வெளியிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் 4-5 நாட்களாகவே. இப்பவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் அமைந்திருக்கக்கூடிய நிலை கொண்டிருக்கக்கூடிய பைட்லிலால் பகுதியில வந்து குறிவச்சு படையின் 403 வந்து குறிவச்சு ட்ரோன் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரோன் தாக்குதலின் காரணமாக அங்க ஏராளமானவங்க நிலை கொண்டிருந்த இராணுவமானது அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்க. அந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்தாஃப் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மெர்கவாவை வந்து குறிவச்சு கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த மெர்கவாக்குள்ள இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதுல இருந்து மெட்டுலா பகுதியில வந்து 2 கட்டிடங்களை வந்து குறி வச்சிருக்காங்க. அந்த 2 கட்டிடமே பார்த்தா ராணுவம் நிலை கொண்டிருந்த கட்டிடமாக இருக்கு. அந்த ஏரியா ஃபுல்லாவே வடக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ராணுவத்தை நிறுத்திட்டாங்க. அதனால வந்து அவர்கள் நிலை கொண்டிருப்பாங்க, அவர்களுடைய ஆயுதங்கள் இருக்கும், அவர்களுடைய போர் வாகனங்கள் இருக்கும். இன்னும் வந்து சில கட்டிடங்களை எல்லாம் அவங்க ஆக்கிரமிச்சு அந்த இடத்துலதான் என்ன பண்றாங்க, அவங்க இருந்துட்டு இருக்காங்க, ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. எப்ப வேணா ஹிஸ்புல்லா வந்து நுழைவாங்க, நம்ம தாக்குதல் செய்யணும்னு சொல்லி அந்த பகுதியில இருக்காங்க. அப்படி மெட்டுலா பகுதியில இருந்த 2 கட்டிடம் தான் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. புர்கான் ஏவுகணை அதற்கு பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க தொடர்ந்து ஃபத்தஹு, புர்கானு, அது இல்லாம கவச எதிர்ப்பு ஏவுகணை, ட்ரோன் அட்டாக்னு சொல்லிட்டு விதவிதமாக ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி தாக்குதலை வந்து மேம்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க ஹிஸ்புல்லா தரப்புல. அதுலயும் மிக முக்கியமாக அவங்க காணொலியில மேற்கு கலீலி பகுதியில வந்து நடந்த தாக்குதலை காட்டுறாங்க. இந்த கலீலி பகுதியை என்ன செய்யறாங்கன்னா, எங்களை தனி மாநிலமா பிரிச்சு விட்டுருங்க, இல்ல எங்களை தனி நாடாகவே நீங்க அறிவிச்சு விட்டுருங்க, எங்களால சமாளிக்க முடியல உங்க கூட இருந்து, நீங்க வந்து பொறுப்பு இல்லாம என்ன பண்றீங்க, உங்களுடைய ராணுவம் நடந்துக்கிறக்கூடிய விதத்தின் காரணமா தான் அவங்க தொடர்ந்து எங்களை தாக்கிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நீங்க எந்த ஒரு செய்தியுமே என்ன பண்றதுல உண்மையாக வெளியிடுறதுல, வெளியே விடாததின் காரணமாக ஹிஸ்புல்லாவுக்கு எந்த ஒரு அழுத்தமும் இல்லாதனால ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து எங்க மேல அதிகமான தாக்குதல் குடியிருப்பு பகுதியிலேயே விழுந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப அவங்க தனியா வந்து அதற்காக ஆர்ப்பாட்டமும் போராட்டத்தில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இன்னும் அவர்களை தூண்டுவிக்கக்கூடிய விதமாக என்ன பண்ணிருக்காங்க, ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து மேற்கு கலீலில 3 பகுதியில நிலை கொண்டிருந்த இராணுவத்தின் மீதே தாக்கியிருக்காங்க.
அப்படின்னா அந்த மக்கள் என்ன ஆயிருக்காங்க, அங்க கொத்தாக இறந்திருக்காங்க. மக்கள் இன்னும் கொந்தளிச்சிருக்காங்க. ராணுவத்துக்கே இங்க சேஃப் இல்லை, அப்புறம் நாங்க எங்கிருந்து வந்து இந்த இடத்துல குடியிருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய பலவீனத்தினாலதான் நடக்குது. இதுல நீங்க வேற போய் என்ன பண்றீங்க, தெற்கு லெபனான்ல பொதுமக்கள் மேல தாக்குதல் செஞ்சுட்டு வந்துடுறீங்க, இப்ப அதுக்கு பதிலாகவும் நாங்க தான் அடி வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. அதுலேயும் மிக முக்கியமாக ஒவ்வொரு நாள் இரவும் கடுமையான தாக்குதல் நடத்தப்படுகிறது. 3 நாட்களாகவே அங்க கரண்ட் இல்லை. ஏன்னா வந்து கரண்ட் வரக்கூடிய அந்த சப்ளை பண்ணக்கூடிய இடத்துலையும் வந்து ஹிஸ்புல்லா ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் பண்ணனால இப்ப வடக்கு காசால பெரும் பகுதிகளில் வந்து கரண்ட் இல்லாம மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இரவு ஆனாவே எப்படி காசாவில் என்ன பண்ணுவாங்க, கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு, நெட் கனெக்ஷன் ஆஃப் பண்ணி போட்டு, இன்டர்நெட் டெலிஃபோன் சர்வீஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ஆனா தாக்குதல் பண்ணிட்டு இருப்பாங்க. போர் ஆரம்பிச்ச புதுசுல பார்த்தா இரவு தான் வந்து கடுமையான தாக்குதலா நடத்தப்படும். ஏன்னா எல்லாரும் அமைதியா இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆஃப் பண்ணி போட்டு நடத்திடுவாங்க. அப்பதான் வந்து யாரும் தப்பிக்க முடியாது, நிறைய பேர் சாவட்டும்னு செஞ்சிருவாங்க. இப்ப பார்த்தா ஹிஸ்புல்லா பதிலுக்கு வடக்கு இஸ்ரேல்ல வந்து இரவு நேரத்திலையும் கடுமையான தாக்குதல் பண்றாங்க. ஆனா அதிகமாக வந்து இரவு நேரத்துல பண்ணக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது இராணுவத்தை நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளை குறிவச்சுதான் இருக்கு. இருந்தாலும் குடியிருப்புகள் அதிகமாக அழிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுலயும் வந்து 80% ஒரு ஏரியால ஒட்டுமொத்தமான குடியிருப்புகள் அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அங்கிருந்த கைத்தொழில் நிறுவனம் எல்லாம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. வடக்கு இஸ்ரேல் இப்போது வந்து வாழக்கூடிய இடமாகவே இல்லை, அங்க பாதுகாப்பு இல்லை, அங்க தொழில் இல்லை. காசாவை போல வடக்கு இஸ்ரேல் ஆகி கொண்டிருக்கிறதுனால அங்கிருந்து மக்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க. வெளிநாடுகள்ல வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. பத்தாவதுக்கு நைட் ஆனா என்ன நடக்கும், இன்னைக்கு நைட் என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் பயத்துல இருக்காங்க. 3 நாட்களாக தொடர்ந்து இரவோடு இரவாக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டனால தூக்கம் கூட இல்லாம அவங்க பயந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலை அங்க இருக்கக்கூடிய மேயர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமாக இப்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் எங்கெல்லாம் தாக்குதல் பண்றாங்கன்னா வடக்கு காசாவிலையும் மத்திய காசாவிலையும் கான்யூனிஸ்ட் பகுதியிலையும் தாக்குதல் பண்றாங்க. ரஃபால பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அது இல்லாம வடக்கு மத்தியத்திலயுமே வந்து பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுலயும் ரஃபாவில வந்து பார்த்தா 5 நாள் ஆச்சு அவங்க அந்த நுழைவாயை வந்து க்ளோஸ் பண்ணி 5 நாளா எந்த ட்ரக்குகளுமே அங்க உள்ள போகாம இருக்குது. மக்கள்லாம் வந்து பார்த்தா அங்க சாப்பாடு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா அக்ஸாவில இருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கொஞ்ச நாளாகவே எப்ப ரஃபாவில வந்து தாக்குதல் ஆரம்பிச்சோம் அப்ப இருந்தே அக்ஸாவை பத்தி வரக்கூடிய செய்திகள்லாம் இல்லாம இருந்துச்சு. இப்ப பார்த்தா அக்ஸால இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அக்ஸாக்குள்ள தொழுகைக்கு போனவங்க நேத்து செவ்வாய்க்கிழமையே என்ன பண்ணிருக்காங்க, கடுமையான தாக்குதல் பண்ணிருக்காங்க. முக்கியமாக இளைஞர்களை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கொடியை கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய கொடியை அக்ஸால வந்து ஏத்தி வச்சிருக்காங்க. இருந்தும் கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் நேற்று கடைசியாக இசா தொழுகைக்கு கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் போய் கலந்துருக்காங்க. நாங்க வந்து உரிமையை விட்டு தரமாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்தை மீறி போய் அவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அப்பப்ப பாத்தீங்கன்னா நமக்கு அந்த சிவப்பு மாட்டை அறுக்கிறது பத்தியான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்ப அவங்கள வந்து பொறுத்தளவுக்கு என்னன்னா அக்ஸா இருக்கக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த இடத்துல அவங்களுடைய புனித கோயில் இருந்துச்சு. ஏற்கனவே வந்து 2 தடவை இருந்துச்சு, அதை இடிச்சுட்டாங்க. இப்ப 3வது தடவையா நம்ம அந்த இடத்துல கட்டணும், அக்ஸாவை இடிச்சுட்டு அங்க நம்ம கட்டணும் அப்படிங்கறதுதான் அவங்களுடைய முயற்சியாக இருக்கு. அதுக்காகத்தான் வந்து என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் பிடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா துரத்தி விட்டாங்க. இப்ப பார்க்கும்போது வெஸ்ட் பேங்க்லயும் பாதி மக்கள் வந்து செட்டிலர்ஸாகத்தான் இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் கொண்டு போய் அமர்த்தினவங்க, குடியமர்த்தினவங்க தான். மீதம் இருக்கவங்களை காலி பண்றது அவங்களுக்கு இன்னும் ஈஸியா தான் போயிடும். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அக்ஸாவே வந்து பிடிக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு சடங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. சிவப்பு மாடுகளை வந்து ஒரு 5 மாடுகளை என்ன பண்ணும், ஒரே நேரத்துல வந்து பலி கொடுக்கணும். பலி கொடுத்து விட்டு என்ன பண்ணும், அக்ஸாவை இடிச்சு விட்டு அங்க கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த சிவப்பு மாடுகள் பார்த்தா ஒவ்வொரு தடவையும் வந்து 5 சிவப்பு மாடுகளும் அவங்க எதிர்பார்க்கிற மாதிரியான வயசோட எதிர்பார்க்கிற மாதிரியான தரத்தோடு வந்து தயாராகாமே இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒரு 5 மாடுகள் இருக்கு, நாங்க வந்து இன்னும் வந்து ஒரு 3 மாசத்துக்குள்ள, கடைசிக்கு 6 மாசத்துக்குள்ள நாங்க பலியிட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் அவ்வப்போது கசிந்து கொண்டிருக்குது. அதை வந்து அவங்க பலியிட்டாங்கன்னா அக்ஸாவை இடிச்சுட்டு அவங்க கோயிலை கட்டுவாங்க. இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. அந்த தகவல் எல்லாம் வந்து ஹமாஸுக்கு முன்னாடியே தெரியுது, இப்படி இவங்க தயாராயிட்டாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து இந்த போரையும் வந்து ஆரம்பத்திலேயே கரெக்டா அக்டோபர் 7 ஆரம்பிச்சதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, அவங்க அந்த விஷயத்த கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம வந்து எடுத்துடணும், இல்லாட்டினா அக்ஸா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போருக்கே அல் அக்ஸா ஃபிளட் அப்படின்னு சொல்லிட்டு பேரே வச்சிருக்காங்க. அதனாலதான் அவ்வப்போது போய் அக்ஸாலையும் அத்துமீறி கொண்டே இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல ரொம்பவே முக்கியமான ஒரு செய்தின்னு சொல்லி பார்த்தா, ஐசிஜேல வந்து சவுத் ஆப்பிரிக்கா மீண்டும் வழக்கை போடுறதா இருக்காங்க. அதுக்கு எஜிப்ட் வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், ரஃபால வந்து அவங்க செய்யக்கூடியது இனப்படுகொலை தான் அப்படிங்கிறதை வந்து நாங்களும் வந்து சொல்றோம்னு சொல்லியிருந்தாங்களா. இன்னைக்கு அவர்களை தொடர்ந்து கொலம்பியா, லிபியா போன்ற நாடுகள்லாம் முன் வந்து நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு பல நாடுகள் ஒன்று சேர்ந்து இப்ப சவுத் ஆப்பிரிக்கா கூட நின்றுருக்காங்க. எல்லாருமே இஸ்ரேலுக்கு எதிராக ஐசிஜேலேயே வந்து வழக்கு தொடர்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா பெரும் ஒரு நெருக்கடியாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து ஒரு நாடு வந்து போட்டப்ப பெருசா ஒன்றும் வந்து தீர்ப்பெல்லாம் கிடைக்கல, எந்த ஒரு விஷயமும் நடக்கல. ஆனா இப்ப பல நாடுகள் சேர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கும் போது இவங்க எந்த அளவுக்கு வந்து இனப்படுகொலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு உலகத்துக்கு முன்னாடி வந்து எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே இஸ்ரேலுக்கு மறுபக்கம் நிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே மேல அவங்களுக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னாவே இந்த காசா விஷயத்துல நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்ல வேண்டிய நிலைமை இன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்துருச்சு. முதல்ல வந்து காசா மக்களை அழிக்கிறது வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும், இந்த யூதர்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கறதே நமக்கு ஓட்டு வரும்னு நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் போய் இன்னைக்கு வந்து அந்த அப்பாவி மக்களுக்கு சப்போர்ட் பண்றதுதான் நமக்கு ஓட்டா மாறுங்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் என்ன இருக்கு, மாறி இருக்குது. அதுலயும் முக்கியமாக அமெரிக்காவுக்கே அதான் நிலைமை வந்திருக்கு. அமெரிக்கா அதை அடிச்சு அடிச்சுதான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஆட்சி பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அதை அடிக்கிறதுனாலயே அவங்களுக்கு ஆட்சி இழக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு.